கண்மணி, உங்களுக்கு மூன்று காலோட நீங்கள் வேலை செய்ய தேவையில்லை. ஓய்வு தந்திருக்குது உங்களுக்கு. நீங்கள் போய் படுக்கலாம், இருக்கலாம். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இருங்க, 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 நீங்கள் இருங்க, இருங்க, இருங்க கண்மணி. பார்த்தீங்களா, உங்களுக்கு கால் இயலாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு போய் படுக்கணும், தெரிந்தானே? இந்த காலோடையே ஓடக்கூடாது, கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேட்குறீங்களே இல்லையே நீங்கள்? ஆ, குழப்படி பொட்டையாக இருக்கிறீங்களே நீங்கள், படு குழப்படியாக இருக்கிறீங்க நீங்கள். ஆ, இந்த கால் பார்த்தீங்களா, கீழே வைக்க முடியாமல் இருக்குது. கீழே வைக்கக்கூடாது இல்லைம்மா. ஆ, கடவுள் விளங்குதா? நீங்கள் போய் ஏறி சும்மா படுக்கணும். போய் அங்கே போய் படுங்க, சாப்பிட்டுட்டு படுங்க. ஓகே, இன்னும் ஒரு கிழமை இருங்க, சரியாக வந்துடும் பிள்ளைக்கு. கண்மணி இங்கே பாருங்க, அப்பா பாருங்க, கண்மணி இங்கே பாருங்க. சரி சரி, ஓகே. ஃபைவ் கொடுங்க, அஞ்சு கொடுங்க. ஆ, இல்லை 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 இல்லை, நீங்கள் இருங்க, நீங்கள் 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 இருங்க. சரி, அப்போ ஓகே, கவனமாக இருங்க. ஓகே கண்மணி கொஞ்சம் தேறிக்கொண்டு வாரா. கால் இப்போ கீழ் கீழே ஊன்றதுக்கு முயற்சிக்கிறேன். நான் ஊண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். சரியாக வந்துடுவான்னு நினைக்கிறேன். கால் முறிய இல்லையா, எலும்பு ஒன்றும் முறிய இல்லை. அப்போ அதனால் அவ தப்பிட்டான். கடவுள் இருங்க, சிலம் இருங்க, இருங்க, இதில் இருங்க. ம் சரி. சொன்னால் கேட்குற இல்லை, சொன்னால் கேட்டால் என்னத்துக்கு இதெல்லாம் நடக்குது? வாரமாக்கு மக எல்லாம் பற்றத்தை மாறினா அப்புறம் நல்ல வலுவை கொடுக்குற மக்கு. சொன்னால் கேட்குற இல்லை, இல்லை இரண்டா இருக்கிற இல்லை, ஓடி திரிகிறது, ஆட்டம் காட்டுறது. வார்.